Hi friends, welcome to our channel. இந்த செடி பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரைங்க. அப்படியே சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா தலை பாருங்கள் எவ்வளோ தலை தலை தலைன்னு இருக்குது. ஆனால் கடையில் வாங்குறது பார்த்தீங்கன்னா தலை நல்லாயிருக்கும், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இது ஒரே செடி தாங்க இருக்குது. ஒரு செடியே பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக நல்லா இருக்குது செடி. நான் இந்த கீரையை வீக்லி ஒன்ஸாவது யூஸ் பண்ணிடுவேங்க. சட்னி மாதிரி அரைச்சிருவேன், இல்லைன்னா பருப்பில் போட்டு கடையிறது இந்த மாதிரி யூஸ் பண்ணிடுவேன். பாருங்கள், ஒரு செடி பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இதுக்கு எந்த உரம் இல்லைங்க, ஒன்லி தண்ணி கொடுக்கறதோட சரி. ஒரு நாலு கொத்து இருந்தால் போதுங்க, சட்னி அரைச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து சட்னி அரைக்கலான்னு தான் பறிச்சிட்ருக்கேன். வயிறு புண்ணு இருக்கவங்க, அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க வந்து பாசி பருப்பில் இந்த கீரையை போட்டு கடைஞ்சி சாப்பிட்டா உண்மையிலேயே ரொம்ப நல்லா கேட்குங்க. யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த செடியில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே பாப்பா வந்து டெய்லியுமே பறித்து சாப்பிட்ருவாங்க. நீங்கள் இந்த கீரையில் சட்னி செஞ்சுருக்கீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இவ்வளோ கீரை தான் நம்ம பறிச்சிருக்கோம். வாங்க பார்க்கலாம், சட்னி செய்யலாம். அப்படியே சட்னி செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, சீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாமே வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றி நம்ம அப்படியே போட்டு தாளிச்சிக்கலாம். எப்பயும் நார்மலாக செய்கிற சட்னி மாதிரியே தான். என்ன கொஞ்சம் புளி ஆட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம், இல்லைன்னா தக்காளி கொஞ்சம் அதிகமாக போடுறவங்க போட்டுக்கலாம். அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் தலையை போட்டு கொஞ்சம் நேரம் வணங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சா வந்து நம்ம சட்னி ரெடி. தேங்காய் ஆட் பண்ணுறவங்க ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து இப்படியே கீரை மட்டும் போட்டு தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாமே போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அப்படி அரைச்சாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். புளியும் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். அவ்வளோதாங்க, நல்லா ஆற வச்சு இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம். அப்படியே சுடு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.